யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஐநூறு சப்ஸ்கிரைபர் மூணாயிரம் வாட்ச் அவர் ஆன சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு super thanks, super stickers, stores இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா பணம் ஏர்ன் பண்ண முடியாது. அப்படி உங்களுக்கு வேணும்னா நாலாயிரம் வாட்ச் ஹவரில் தான் ஆடு வந்து கொடுக்குறாங்க. ஆடு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடு வந்து பார்த்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு போடுவாங்க யூஎஸ் டேக்ஸ் படி. அது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாலாயிரம் வாட்ச் ஹவர் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு மானிட்டேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் டேங்க்ஸில் ஆன்லைன் இதில் வர மாதிரி மூணாயிரம் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோர் இணைச்சி இதை தான் பண்ண முடியும். உங்களுக்கு அவ்வளோவா பேமெண்ட் இருக்காது. அப்படி உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நாலாயிரம் வாட்ச் ஹவர் வரத்துக்கு வெயிட் பண்ணி கண்டென்ட்டு க்ரியேட் பண்ணி போட்டால் வரும். இதில் பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கும் ஆடு வருது, ஷார்ட்ஸுக்கும் ஆடு வருது. இது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நாலாயிரம் வாட்ச் ஹவர் இதை யூஸ் பண்ணி பயன்பெறுங்கள்.